நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ருத்ராட்சம் அணிபவர்களை பற்றி சிவமகா புராணத்தில் பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவனவருள் இருந்தால்தான் சிவன் சொத்தான ருத்ராட்சத்தை கூட அணிய முடியும். ருத்ராட்சம் அணிவது பற்றி ஸ்ரீமத் தேவி பாகவதம், சிவமகா புராணம், மிக பழமையான சிவ ஆகமங்களில் சொல்லப்பட்ட தெய்வ ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். எவ்வித மந்திரங்களை உச்சரிக்காதவனும் எவ்வித யாகங்களை செய்யாதவனும் கூட ருத்ராட்ச மணிகளை வெறுமனே தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு மறுபிறவியில் ருத்ரனாகவே அவதரிக்கிறான். ருத்ராட்சத்தை அணிபவனும் வழிபடுபவனும் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு தொடர தொடர இருக்கும் அநேக கோடி பிறப்புகளிலிருந்தும் விடுபடுகிறான். ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனும் ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்து ஏற்றுக்கொள்பவன் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான். நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ர அம்சத்தை பெறுகிறான். ருத்ராட்சத்தின் மகிமையை என்னாலும் விளக்கி கூற முடியாது என்று சிவபெருமான் தேவிக்கு உரைத்ததாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் கூறுகிறது. அனைத்து வித சோஸ்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் விரதங்களை அனுசரிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவன் ருத்ராட்சம் அணிந்து கொள்வதன் மூலம் பெற முடியும். ருத்ராட்ச மாலையை அணிந்தவருக்கு ஒருவன் உணவு அளிப்பானாகில் அவனது 21 தலைமுறை மக்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள். சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொள்வானாயின் அவனது பாவங்கள் அனைத்தும் அவனை விட்டு விலகி ஓடிவிடும். கல் குடிப்பவனும் மாமிசம் உண்ணுபவனுமாகிய பாவியின் தலையில் ருத்ராட்சம் படுமையானால் அவனது பாவங்கள் அனைத்தும் விலகும். ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமனே கையில் பிடித்திருந்தாலும் 4 வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்று அறிந்தவனை விட சிறப்பு பெறுவான். அனைத்து கல்வி வேள்விகளிலும் அவன் வசமாகின்றான். பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலனை விட அதிக பலனை பெறுகிறான். ஒருவன் மரணமடையும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்து கொண்டிருப்பானாகில் அவன் இறந்த பின் ருத்ரலோகத்தை அடைகிறான். பிறப்பால் ஒருவன் பிராமணனோ அல்லது சண்டாளனோ அல்லது மிலேச்சனோ உண்ணக்கூடாதவை உண்பவனோ யாராகினும் அவன் ருத்ராட்சத்தை அணிவானாகில் அவன் ருத்தனுக்கு இணையாகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரிப்பவன் கோடி புண்ணியங்களை பெறுவான். காதுகளில் அணிபவன் 10 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கழுத்தில் அணிபவன் 100 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். பூநூலில் அணிபவன் 1000 கோடி புண்ணியங்களை பெறுகிறான். கைகளில் அணிபவன் லட்சம் கோடி புண்ணியத்தை பெறுகிறான். இடுப்பில் அணிபவன் மோட்சத்தை அடைகிறான். ருத்ராட்சத்தை அணிந்தவாறு வேத நியமங்களை ஒருவன் கடைபிடிப்பானாகில் அவன் பெரும் பலன்களை அளவிட முடியாது. கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் இந்த உலகத்தலைகளில் இருந்து விடுபடுகிறான்.
ருத்ராட்சத்தை உடலில் அணியாவிட்டாலும் அதை பூஜிப்பவனும் கூட சிவலோகம் சென்றடைந்து சிவனைப் போலவே வணங்கப்படுகிறான். ருத்ராட்சம் அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே 30 முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகிறான். ருத்ராட்சத்தை தலையில் தரித்து ஒருவன் நீராடுபவன் எனில் ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அது கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணிய பலன்களை தரும். மனிதன் மட்டுமல்ல, ஓர் அறிவுள்ள பிராணி முதல் ஐந்தறிவுள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறவியில் சிவலோகத்தை அடைந்தே தீரும். பல்வேறு யுகங்களில் நாயும் கழுதையும் கோழியும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு பெற்றதால் அவை சிவலோகம் சென்றடைந்தன. மறுஜென்மத்தில் பிறந்த சிவபக்தர்களாக பிறந்திருக்கின்றன. பல நூறு பிறவிகளில் பல கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் நமக்கு கிட்டும். ருத்ராட்சத்தை தானம் செய்தவர்களுக்கும் அணிய வைப்பவனுக்கும் இன்னொரு பிறவி இந்த பூமியில் இனி கிடையாது. இந்த வரிகள் அனைத்தும் சிவமகா புராணத்தில் பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் உணர்த்தியது. நண்பர்கள் அனைவரும் அணிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.